செல்போன் வைத்திராதவர்களே இல்லை என்று கூறும் அளவுக்கு இன்று செல்போன் பயன்பாடு அதிகரித்துள்ளது. அலுவலகங்களுக்கு வேலைக்கு வரும்போதும் வேலை முடிந்து திரும்பும் போதும் பலர் ஹெட்போன் மூலம் பாடல் கேட்டுக்கொண்டே செல்கிறார்கள். ஒரு சிலர் சார்ஜர் போட்டுக்கொண்டே செல்போனில் பேசுவார்கள். இதுபோன்ற நேரங்களில் பலமுறை செல்போன் பேட்டரி அளவுக்கு அதிகமாக சூடாகி வெடித்து சிதறியிருக்கிறது. இதேபோல வியாசர்பாடியில் இரவு முழுவதும் சார்ஜர் போடப்பட்ட செல்போன் வெடித்து சிதறி தீப்பிடித்து 2 பேர் பலியாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. செல்போன் பயன்படுத்தும் பலர் அதனை எப்படி கையாள்வது என்று தெரியாமலேயே சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். இது தொடர்பாக செல்போன் கடை வைத்திருக்கும் ஆவடியை சேர்ந்த சுனில் என்பவரிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: நமக்கு பிடித்தமான உணவை சில நேரங்களில் நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம். அப்போது அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நமது வயிறு எப்படி அதனை ஏற்றுக்கொள்வதில்லையோ அதேபோல்தான் செல்போனும். அளவுக்கு அதிகமாக ஏற்றப்படும் பேட்டரி சார்ஜரை ஏற்றுக்கொள்வதில்லை. செல்போனை நாம் சார்ஜர் போட்டு 2 அல்லது 3 மணி நேரத்துக்குள்ளாகவே பேட்டரி ஃபுல் என்று காண்பிக்கும் அல்லது செல்போனில் பச்சை கலர் லைட் எரியும். உடனே சார்ஜரில் இருந்து செல்போனை எடுத்துவிட வேண்டும். இல்லை என்றால் பேட்டரி அதிக சூடாகி வெடித்து ஆபத்தில் முடிந்துவிடும். அதே நேரத்தில் செல்போனை தலைக்கு அருகில் வைத்தும் தூங்கக்கூடாது. அதில் இருந்து வெளியேறும் கதிர்வீச்சு உடல் நலனை பாதிக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் செல்போனை சார்ஜர் போட்டுவிட்டு தூங்க செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.